இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்படி கூடி போய்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா அப்படியே பாருங்கள் என்னாண்டு கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குங்க. பழமும் காயுமா நிறையா இருக்குது. சரி வந்து பிடுங்கலான்னு பார்த்தோம்னா அது என்னடாண்டா கையில் கோர்த்து கோர்த்து இழுக்குது பாருங்க. நல்லா பழமாக பிடுங்கலான்னு பார்த்தா இந்த நான் பழமாக பிடுங்கியிருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உதக்காய் பழம் அப்படிமா இருக்குது. அதாவது அரை பழம் இருக்கும்ல அந்த பருவம் நிறையா பார்க்குறக்கே அப்படியே தித்திப்பாக இருக்குது. ஒரு தோரணையாக இருக்குது மரமேவும். அதாவது ஒவ்வொரு பர ஒவ்வொரு மரத்தில் பார்த்தோம்னா ஒன்று ஒன்று எப்படி சூத்தையாக இருக்கும், அப்புறம் புழு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க அப்படியே பழம். பாருங்கள், பிடிங்கி காட்டுற பாருங்க. அப்படியே தக்காளி பழம் இருக்க மாதிரி இருக்கா பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பழமே. வந்து எந்த ஒரு நோயும் இல்லை. பார்க்குறக்கே அவ்வளோ அட்ராசிட்டியாக இருக்குது. இதில் ஒரு முள் வேறு குத்துச்சு கையில் பாருங்கள். இதே மாதிரி உங்கள் ஊரில் நீங்கள் பிடுங்கி சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? அனுபவத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம். பாருங்கள், டேஸ்ட்டும் சாப்பிட்டு பார்த்தேங்க. ஒவ்வொன்றும் கசக்கும் இல்லை புளிப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தேனில் போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். பூரா பழமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து அதுவாக மரத்துலேருந்து உதிர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதனோட முள்ளுலேயும் இந்த இங்கே பாருங்கள், அப்படி உழுவும் போலே அந்த முள் அப்படி குத்திருக்கு. அப்போ அந்த முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்கள். கையிலெல்லாம் பயங்கரமாக குத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எடுக்கவே முடியல. இந்த இப்போ நான் எடுக்கிற பழம் பூரா பார்த்தீங்கன்னா அதுவாக மரத்துலேருந்து விழுந்தது. ஆனால் அதனோட முள்ளுலேயும் குத்தி குத்தி நிற்கிது. இதெல்லாம் நான் பறிக்கவே இல்லை, அதுவாக உதிர்ந்து நிற்கிது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பேர் அந்த இந்த பழம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உதப்பழம் மாதிரி அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிடுவேன். இருந்தாலும் பழமாக இருக்கே எதுக்கு அதை போய் சாப்பிடணுமே அப்படின்ட்டு தான் பழமாக பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறையா இருக்குது. இங்கே பறிப்புமா அங்கே பறிப்புமா அங்கே பறிப்புமான்னு தோணுது. அதான் அங்கே ஒரு கை இங்கே ஒரு கையுமா போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த ஒன்று விழுந்துருச்சு கீழே பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறக்கே அட்ராசிட்டியாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கு ஆ கையில் கோர்க்குது, பயங்கரமாக கையில் கோர்க்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது இது பார்த்து சாப்பிட்றதுலாம் சிம்பிளான வேலை தான். ஆனால் அதிலோட ப்ராசஸ் இருக்குது பாருங்கள். மரத்தில் போய் பிடுங்கணும், செய்யணும். கையை உள்ளே விட்டு வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்றடிக்குதா? இப்போ இவ்வளோ நேரம் காற்றடிக்கலைங்க பாருங்கள். காற்றடிக்குதா? காற்றடிக்கவும் நம்ம ஒரு இடத்துல இப்படி கையை இப்படி விட்டோன்னா அது வந்து இங்கே பாருங்கள், இந்த இதை இப்போ பறிக்க போகிறேன்னா இந்த இது ஒரு இடத்துலையே நிற்க மாட்டேங்குது பாருங்கள். மரம் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கா. ஆ இப்படி ஆடும் போல் அந்த இதை நம்ம பிடிக்கவே முடியல. அப்படி பிடிச்சாலும் குத்தி விட்டுருது, நறுக்குன்னு குத்திடுது, ஊசி எடுத்து குத்துன மாதிரி. ஊசி தான் அது, ஆனால் இயற்கை ஊசி, செயற்கை ஊசி இல்லை. இங்கே பாருங்கள், அப்படி இருந்தும் கீழே பாருங்கள் எவ்வளோ பழம் உளுந்து கிடக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ பழம் உளுந்து கிடக்கு. யாருமே பறிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்போக்கே இப்போ வந்து ரொம்ப பழமாக பிடுங்கிருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்கும் பாருங்கள், தக்காளி பழம் மாதிரியே இருக்கா? வெரி சாஃப்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைப்பழம், முக்காப்பழம் அந்த மாதிரி இருக்குது. அந்த ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த அரைப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் சுத்த இருந்துச்சு ஒன்று. இப்போ இந்த அரைப்பழம் முக்காப்பழம் அந்த இதில் ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த இப்படி இருக்கிறதுமே நல்லா தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதை பார்த்தா காய் மாதிரி தெரியுதா? ஆனால் காய் கிடையாது. இது இதுவும் ஒரு அரைப்பழம் சைஸு தான். நல்லாயிருக்கும் பார்க்க, அதை சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். அந்த ஒரு ஏமாற்றமே இருக்காது, நல்லா இருக்காதுன்றதெல்லாம் தாட் இருக்காது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் ஒட்டும் நாக்கில். பாருங்கள், குத்துது கையில். இவ்வளோ போராட்டத்துக்கு தாண்டி இந்த பழத்தை சாப்பிடணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் ஆசை யாரங்க விட்டுச்சு? எல்லாத்தையும் அனுபவித்து பார்த்துடணும் மனிதனாக பிறந்தோம் அப்படின்னா, இல்லைங்களா? யார் யார் எப்படி பிடுங்கி சாப்பிட்ட உங்களுக்கு அனுபவம் இருக்குது சொல்லுங்கள். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில பிடுங்கி சாப்பிட்டது. இப்போ வந்து நாங்களும் பெரிய பசங்க ஆகிட்டோம், நம்ம பசங்களாக வந்துட்டாங்க. அந்த விழுந்துருச்சு. ஓ ஓ ஓ இப்படிலாம் கஷ்டப்பட்டு சாப்பிடணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். அந்த ஒரு அனுபவம் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு சொல்லுங்கள்.